Welcome to Suryakrishna maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் 10th பயிற்சி 3-2 நாலாவது சம். இப்போ பயிற்சி 3.2 நாலாவது சம் பார்க்க போகிறோம். கீழ்காணும் பல்லுறுப்பு கோவைகளின் மீ போவா காண்க, மீ பெரு பொது வகுத்தி காண்க. இப்போ ரெண்டு பல்லுறுப்பு கோவை கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து என்ன செய்யணும்? மீ போவா காணணும். இப்போ முதல் இதை பல்லுறுப்பு கோவை வாசிக்கிறேன். 3x cube plus 3x square plus 3x plus 3, 6x cube plus 12x square plus 6x plus 12. இப்போ ரெண்டு பல்லுறுப்பு கோவை இருக்குது. இப்போ முதல் பல்லுறுப்பு கோவை நம்ம கீழே எடுத்து எழுதுகிறோம். 3x cube plus 3x square plus 3x plus 3. எல்லாமே 3 3ன்னு இருக்குது. அப்போ இதை நம்ம எதால் வகுக்கலாம்? 3ஆல் வகுத்துடலாம். இப்போ மூணையும் மூணையும் வகுத்தா 1, எக்ஸ் கியூப் ப்ளஸ் மூணை மூணையும் வகுத்தா 1, எக்ஸ் ஸ்கொயர்டு, மூணை மூணையும் வகுத்தா 1, எக்ஸ், மூணு மூணு வகுத்தா 1. இப்போ இது நம்ம சரி பார்க்கவும் ப்ராக்கெட்டில் இருக்க வெளியில் இருக்க சரியும் பார்க்கலாம். இப்போ எக்ஸ் கியூப்பையும் மூணையும் பெருக்கினா எக்ஸ். இப்போ இதையும் இதையும் வகுத்தோம். இந்த ரெண்டையும் வகுத்தது சரியான்னு பார்க்கறதுக்கு நம்ம ப்ராக்கெட்டில் உள்ளதையும் வெளியில் உள்ளதையும் பெருக்குனா நம்ம வகுத்தது சரியான்னு பார்க்கலாம். எக்ஸ் கியூபையும் மூணையும் பெருக்குனா 3x cube plus x squared 3x squared plus x into 3 3x, 3 into 1 3. இப்போ சரியாக வகுத்துட்டோம். இப்போ அடுத்து பாருங்க, இப்போ இந்த ரெண்டாவது பல்லுறுப்பு கோவையை நம்ம இப்போ எடுக்க போகிறோம். 6x cube plus 12x square plus 6x plus 12. இப்போ இது எல்லாம் எப்படி இருக்குது? ஆறின் மடங்காக இருக்குது. இப்போ ஆறால் வகுக்கலாம். இது ஆறால் வகுக்கும்போது ஆறே ஆறே வகுக்கும்போது 1, எக்ஸ் கியூப் ப்ளஸ் 12 ஆறை வகுக்கும்போது 2, எக்ஸ் ஸ்கொயர்டு, ஆறே ஆறே வகுத்தா எக்ஸ், 12ஐயும் ஆறே வகுக்கும்போது 12, ஆனால் ப்ளஸ்ஸு 12ஐயும் ஆறே வகுக்கும்போது 2, ஈர ஆறா 12. அப்போ அந்த ப்ராக்கெட்டில் உள்ளது எல்லாம் ஆறால் பெருக்குனா இது வருதான்னு பார்க்கணும். 6 into x cube 6x cube, 2x squared into 6 12x squared, x into 6 6x, 2 into 6 12. இப்போ சரியாகும். நம்ம வகுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த இதையும் இதையும் நம்ம வகுக்க போகிறோம். இப்போ நல்லா கவனிங்க, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப், இங்கே 2x square இருக்குது. அப்போ இதுதான் என்ன செய்யணும்? வகுத்தி. இது வகுபடும் எண். இப்போ இதை இதால் நம்ம வகுக்க போகிறோம்.
இப்போ கவனிங்க, இது வந்து வகுபடும் எண், இது வகுத்தி. இப்போ வகுபடு எண்ணால் வகுத்தியை நம்ம பெருக்க போகிறோம். இப்போ எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் கியூப் இருக்குது, ரெண்டும் சமமாக இருக்குது. அப்போ சமமாக இருக்குன்னா இது கேன்சல் ஆகணும், எக்ஸ் த்ரீ. அப்போ ஒன்றால் பெருக்குனா எக்ஸ் த்ரீ வந்துடும். அப்போ ஒன்றால் எதை பெருக்கணும்? இந்த கோவையெல்லாம் பெருக்கணும். 1 into x cube x cube plus, முதல்ல அடையாளங்களை முதல்ல பெருக்கிட்டு அடுத்து நம்பரை பெருக்குங்க. அப்போ அடையாளம் பெருக்கியாச்சு. அப்போ 1 into x squared x squared plus 1 into x x, 1 into 1 1, ஓரன் 1. இப்போ என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிக்கும் பொழுது அடையாளங்களை மாற்றி கழிக்கணும். Minus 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 minus. இப்போ plus x cube minus x cube cancel, இது ரெண்டு கேன்சல் ஆயிரும். Plus 2 x squared minus x squared, ப்ளஸ்ஸும் minus வந்தால் கழிக்கணும். பெரிய நம்பருக்குள்ள இடது பக்க குறியை போட்டுறணும். முதல்ல அடையாளங்களை போட்டுறணும். ரெண்டில் ஒன்று போச்சுன்னா 1, எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ இங்கேயும் ப்ளஸ் எக்ஸ் இருக்குது, இங்கே மைனஸ் எக்ஸ் இருக்குது, அப்போ கேன்சல் ஆயிரும். அப்போ இது 0 0 எக்ஸ். அடுத்து கவனிங்க, இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் பெரிய நம்பருக்குள்ள குறி போடணும். இப்போ ரெண்டில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் வந்திருக்கு, ரெண்டில் ஒன்று கழிக்கணும், 1. இப்போ கவனிங்க, இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே பெரிய நம்பர் இருக்குது, இங்கே சின்ன நம்பர் இருக்குது. அப்போ என்ன செய்ய முடியாது? நம்மளால் வகுக்க முடியாது. இதோட ஸ்டாப் பண்ணிக்கிடணும். இப்போ அடுத்து கவனிங்க, இப்போ இதுதான் அடுத்த வகுத்தலுக்கு இது எதாவது வரும், வகுத்தியாக வரும். இந்த மேலே இருக்குது வகுபடு என்ன வரும். இப்போ இதை இதால் வகுக்க போகிறோம். இப்போ வகுபடு என்ன வகுத்தியால் நம்ம பெருக்கணும். இப்போ எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ எக்ஸ் கியூப் வந்தால் தான் இதை கேன்சல் பண்ண முடியும். அப்போ எக்ஸ் கியூப் வரணும்னா எக்ஸ் ஸ்கொயர்டை எதால் பெருக்கணும்? எக்ஸால் பெருக்கணும். எக்ஸால் எக்ஸ் ஸ்கொயர்டை பெருக்கணும் எக்ஸ் கியூப். அப்போ எக்ஸால் எல்லாத்தையும் பெருக்கணும். அப்போ ஜீரோவால் எக்ஸ் பெருக்கினா 0 எக்ஸ் ஸ்கொயர்டு ப்ளஸ் ஒன்றையும் எக்ஸையும் பெருக்கும்போது எக்ஸ். இப்போ இந்த ஒன்றை அப்படியே டைரெக்டாக நேராக கீழே இறக்கிடணும். இப்போ கழிக்க போகிறோம். கழிக்கும் பொழுது அடையாளத்தை மாற்றணும். மைனஸ் மைனஸ் மைனஸ், அடையாளத்தை மாற்றி கூட்டணும். இப்போ plus x cube minus x cube cancel, ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு. இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? எக்ஸ் ஸ்கொயர்டு. இங்கே 1 இருக்குது, 1ல் 0 போச்சுன்னா 1 தான் வரும். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் தான் போடணும். அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே ப்ளஸ் எக்ஸ் இருக்குது, இங்கே மைனஸ் எக்ஸ் இருக்குது, கேன்சல்.
எக்ஸ். எல்லாம் கவனிங்க, இது ரெண்டு plus x minus x cancel ஆயிடுச்சு, ஜீரோ. இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஜீரோ எக்ஸ் ஸ்கொயர். கழிக்கணும். ஒன்றில் ஜீரோ போச்சுன்னா ஒன்று, அதான் போட்டுக்கணும். இப்போ அடுத்த ஸ்டெப் பண்ணலாம். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, சேமாக இருக்குது. அப்போ எதால் பெருக்கணும்? ஒன்றால் பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர்டு வரும், ப்ளஸ் ஒன்று. இப்போ ப்ளஸ் ஒன்றால் இது எல்லாத்தையும் பெருக்கணும். Plus one into x squared x squared plus ஒன்று இன்ட்டு ஜீரோ எக்ஸ் ஜீரோ. ஜீரோவால் எது பெருக்கினாலும் ஜீரோ. ஒன்றையும் ஒன்றையும் பெருக்கும்போது ஒன்று. இப்போ இதை கழிக்கணும். கழிக்கும் பொழுது அடையாளத்தை மாற்றணும், மாற்றி கூட்டணும். Minus minus minus. இங்கே ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல். இங்கே plus zero x minus zero x cancel. இங்கே plus one minus one cancel, zero. Answer zero வந்துருச்சு. இதான் மீதி. இப்போ தீர்வு, இந்த ஆன்சர் சம்மோட தீர்வு. இப்போ அந்த சம்மை முதல்ல எழுதிக்கிருவோம். மீ போவா, மீ பெரு பொது வகுத்தி, அதை கண்டுபிடிச்சாச்சு. அதை இப்போ நம்ம எடுத்து எழுத போகிறோம். 3x cube plus 3x square plus 3x plus 3 comma 6x cube plus 12x square plus 6x plus 12. இதான் சம். இந்த சம்மோட மீ பே வா இந்த இதான் இது. இதோட இன்னொன்று கவனிங்க. இப்போ இங்கே ஏற்கனவே மூணு ஆறு வச்சுருக்கோமா, அதுக்கு பார்க்கணும். இப்போ இதோட மீ பே வா x square plus zero x plus ஒன்று. இப்போ இங்கே கவனிங்க, மூணு ஆறு நம்ம முதல்ல எடுத்திருந்தோம்ல, அப்போ மீ போவா மூன்று மற்றும் ஆறின் மீ பேவா வந்து என்ன வரும்? இதில் எது சிறுசாக இருக்குது? மூன்று. இதான் மீ பேவா. அப்போ இந்த ஆன்சரோட இந்த மூணை கூட்டிக்கணும். இப்போ இதை கீழே எடுத்து எழுதணும். 3 into x square plus 3x plus ஒன்று. இந்த த்ரீ எப்படி வந்ததுன்னு கேட்குறீங்களா? இந்த மூணு ஆறையும் நம்ம முதல்ல வெளியே எடுத்தோம்ல, அதில் உள்ள மூன்று ஆறுக்குள்ள மீ பேவா மூன்று. இப்போ இந்த ஈக்குவேஷன் பல்லுறுப்பு கோவையினுடைய மீ பேவா x square plus zero x plus one answer.